வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நான்கு, மேன்மக்கள் கெட்டால் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது, அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் தான் மிக்க வெண்மை தரும். அட்டால் என்பதற்கு அடுதல், காய்ச்சுதல்னு பெயர். தமிழில் வந்து சமையற்கலையை வந்து அடுதொழில் வன்மை என்றே சொல்வார்கள். அப்படி பாலை நீங்கள் சுண்ட காய்ச்சினாலும் அது தன் சுவையில் குன்றாது. இன்னும் சுண்ட காய்ச்சினால் சுவை கூடவும் செய்யும். அதே போல் ஒரு சங்கை நீங்கள் எவ்வளவுதான் சுட்டு எரித்தாலும் அது மேலும் மேலும் வெண்மை நிறத்துடன் தான் பொலிவாக இருக்கும். அவற்றைப் போலவே மேன்மக்கள், சான்றோர்கள் தங்கள் நிலையிலிருந்து தாழ்ந்த பொழுதும் கூட, சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தங்கள் நிலையிலிருந்து தாழ்ந்த பொழுதும் சான்றோர்கள் சான்றோராகவே திகழ்வார்கள். ஆனால் கீழ்மக்கள் நீங்கள் என்னதான் உள்ளம் கலந்து அளவலாவி அவர்களிடம் நட்பு பாராட்டினாலும் அவர்கள் ஒருபோதும் உண்மையான நண்பர்களாக இருக்க மாட்டார்கள். இது வந்து அவர்களுடைய தன்மை. ஆனால் சான்றோர்கள் அப்படி அல்ல. அவர்கள் நிலை தாழ்ந்தாலும் கூட அந்த சான்றாண்மை என்ற உயர் பண்பு இருக்கும். நான் சிறு வயதில் ஒரு கதை படித்திருக்கிறேன். ஒருத்தர் ஒரு சின்ன கிராமத்துக்கு வருவார். அப்போ அந்த கிராமத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிராயர் வீட்டுக்கு போகிறதுக்காக ஒரு குதிரை வண்டியை வாடகைக்கு அமர்த்திக்கிட்டு போவார். போகிற வழியெல்லாம் அந்த கவிராயருடைய பெருமையை சொல்லிக்கிட்டே வருவார். அவர் எவ்வளோ பெரிய சான்றோராக இருந்தார், நான் அவரோட உதவியால் தான் படித்து இன்றைக்கி ஒரு பெரிய பதவியில் இருக்கேன். நான் டவுனில் அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி எனக்கு பல வருடங்களாக வர முடியல, இன்றைக்கி தான் வர முடிஞ்சதுன்னு சொல்லுவார். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த வண்டிக்காரன் அப்பப்போ தன்னுடைய தோள் துண்டை எடுத்து கண்களை தொடச்சிக்கிட்டு இருப்பார். இவருக்கு ஒன்றும் புரியாது. சரி, ஒரு உயர்ந்த மனிதர் ஊரில் இருக்கிற பற்றி பேசுகிற பொழுது இந்த பையனுக்கு மனசு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது போல நினச்சிக்கிறாரு. அந்த கவிராயர் வீடு வந்ததும் இந்த பையன் வந்து, இந்த வீடு தாங்க, அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு அவர் பதிலுக்கு கூட காத்திருக்க மாட்டான். அவன் திரும்ப போயிடுவான். இவர் வந்து என்ன நினைப்பார், சரி நம்ம அவரை பார்த்துட்டு வந்து இவனுக்கு கொடுக்க வேண்டிய வண்டி வாடகையெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு வந்து பார்த்தா அவன் இருக்க மாட்டான். அப்போது அந்த கவிராயர் வீட்டில் இருக்க வேலை பார்த்த ஒருத்தர் சொல்லுவான், இந்த வீடு வந்து இப்போ கவிராயருக்கு சொந்தம் இல்லைங்க, உங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனவன் தான் அந்த கவிராயரோட பையன். அவர் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்து கொடுத்தே வந்து வறுமை நிலை வந்துச்சு. அந்த கவலையில் அவரும் போய் சேர்ந்துட்டார். இந்த பையன் பிழைக்க வழி இல்லாமல் இப்படி இருக்கான்னுட்டு. அப்போ வந்தவர் வந்து மனசில் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோடு, அதான் அந்த பையன் தங்கிட்ட வந்து பணம் கூட அவனுக்கு வாங்குறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா அப்பாவோட உதவியால் இவர் படித்து மேலே வந்திருக்காரு, அப்பாவை பற்றி உயர்வாக நினைக்கிறாரு, அது அப்படியே இருக்கட்டும். அதுதான் அந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது. சான்றோர்களோடு எப்போவும் நம்ம பழகணும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.